ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கோங்க. Hi friends, welcome to S M Aimpon collections. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் டாலர் செயின் தாங்க. அதோட குவாலிட்டி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அது எப்படி இருக்குது, அதோட ஃபினிஷிங் உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வீடியோவில் இவ்வளோ ஜூம் பண்ணி காமிக்கிறது. பார்த்தாலே தெரியுதுல்ல, அப்படியே தங்கம் போலவே இருக்குல்ல. ஆமாங்க, நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருமே பார்சல் ரிசீவ் ஆனதும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி, அச்சஸில் கோல்டு போலவே இருக்குன்னு கமெண்ட் கொடுப்பீங்க. ஆனால் இதில் ஒரு ஒரு கஸ்டமர் மட்டும் இன்னும் ஒருபடி மேலே போய் அவங்க கேட்குறாங்க, சிஸ்டர் கோல்டு எதுவும் மாற்றி அனுப்பிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன் இது வரைக்கும் ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு எப்போதுமே வேணுங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங் தான், ஹெச்எஸ்எல் கோல்டு போலவே தான் இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க, ஃபோனே ஹேங் ஆகுது, அந்த அளவுக்கு கால் வந்துகிட்டே இருக்குது. நான் கமெண்ட் பாக்ஸில் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன், குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே போல் நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு ஸ்டாக் வந்ததுமே உடனே நம்ம குரூப்பில் தான் ஃபோட்டோ எடுத்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் குரூப்பில் இருந்தீங்க அப்படின்னா உடனே ஆர்டர்ஸுமே புக் பண்ணிக்கலாம். சோல்ட் அவுட் ஆகிறதுக்குள்ளேயும் நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். கொரியர் காஸ்ட் எதுவுமே எக்ஸ்ட்ரா வாங்குறதில்ல, ப்ராடக்ட்டோட அமௌண்ட்டு மட்டும்தாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வாங்க. புக்கிங் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கூட இருக்குங்க. எல்லாமே சூப்பரான ஸ்டன்னிங்கான கலெக்ஷன், ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. ஒன்ஸ் வாங்கி நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கோல்டையும் இதையும் சேர்த்தே நீங்கள் வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கும். உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியாது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம்.